Hi friends, welcome to Ts Vlogs YouTube channel. இன்றைக்கு நம்ம என்ன பற்றி பேச போறோம்னா, ஒரு புதிய கண்டென்ட்டோட நம்ம வந்திருக்கோம். நெக்ஸ்ட் சீரியஸ் 2ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சீரியஸில் டூரிஸ்ட் பிளேசஸ் பற்றி நம்ம பார்க்க போகலாம். ஓகேங்களா? உங்களுக்காக சின்ன கிளிப்ஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஓகேங்களா? நீங்கள் இந்த இடத்துக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா இல்லை போக போறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் புதிய புதிய அப்டேட்டோட உங்களை நான் சந்தித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த வீடியோ கிளிப்ஸை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. ஓகேங்களா?
ஏங்க எங்க ஊரை பாருங்க.
ஏய், ஒரு தண்ணிய பாருங்க. ஏங்க ஏங்க லவ் ஃபெயிலியரா? லவ் பண்ணி டைவர்ஸ் ஆகி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? கவலை விடுங்க, அதுக்கு ஒரு அருமருந்து இருக்கு. அதான்
Ta Adangin ta Yercaud.
ஏங்க, எங்க ஊர்ல 2 நாள் குளிச்சா போதும், அரேஞ்ச் மேரேஜ், லவ் மேரேஜ் எல்லாமே சக்சஸ்.
What's this?
எங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய டஃப் பிளேஸ்னா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க.
Ta Adangin ta Yercaud.
இப்போ பாருங்க, இந்த ஏரியால எவ்வளோ அழகான நேச்சுரல், அதே மாதிரி ஒரு மேல்லோகத்துல நம்ம போய் புகுந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகிறது. ஆமா பாருங்க, சுத்தி முத்தி அக்கம் பக்கத்துல பாருங்க, எவ்வளோ நேச்சர், அழகான ஒரு இயற்கை தோற்றம். அதே மாதிரி பீப்புள்ஸை பாருங்க, எவ்வளோ மகிழ்ச்சியா ஆனந்தமா எவ்வளோ ரசிச்சு கொண்டே இருக்காங்க. அந்த மோஸ்ட்லி ஃபேவரட்டான பிளேஸ் எது தெரியுமா உங்களுக்கு? போட்டிங் ஸ்பாட்டு தான். ஓகேங்களா?
Week in my life, daily vlog.
இருக்கு. ஸோ நீங்கள் மோஸ்ட்லி அதை போயிட்டு நல்லா விசிட் பண்ணி பாருங்க. நல்ல ஒரு நேச்சர், அழகான ஒரு காற்று, சூப்பரான ஒரு கிளைமேட்டு. அழகான ஒரு கிளைமேட்டுனா அது வந்து நம்ம இந்த வெயில் சீசனில் தான் நம்ம போயிட்டு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். அந்த மழை காலத்தில் போனீங்கன்னா எல்லாமே ஸ்டாப் ஆகிடும். ஓகேங்களா? அதனால இந்த மாதிரி சம்மர் டைமில் போய் நல்லா அழகாக விசிட் பண்ணுங்க, நல்லா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. ஓகேங்களா? வாழ போகிற வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை தான். நன்றாக சூப்பராக அது அமைஞ்சிட்டு போகிற மாதிரி இருக்கணும். ஏழைகளின் ஊட்டி என்பது இந்த Yercaud பொருத்தமானது. அதனால்தான் ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுகிறார்கள். ஸோ நீங்கள் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க. மோஸ்ட்லி ஃப்ரெண்ட்ஸோட போங்க, இல்லை சோலோவாக போறீங்கனாலும் நீங்கள் உங்களுடைய அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஃபேமிலியோட போறீங்கன்னா கூட போங்க, ஓகேங்களா? ரொம்ப திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. கை ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் கழுத்து வலிக்குது. சரி, ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ சீரியஸ் 2ல கொஞ்சம் அப்படி எப்படி கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் அதை வரி பண்ணிக்காதீங்க. நான் நெக்ஸ்ட்டு புதுசாக நான் என்னுடைய முயற்சியில் கொஞ்சம் அழகாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் போடுறேன். நீங்களும் பார்த்து கொண்டே வாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபேவரட்டான பிளேசஸில் ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லியிருப்பேன், போட்டிங் ஸ்பாட்டு. அதுக்கப்புறமா சில்ட்ரன்ஸ் பார்க் ஒன்று இருக்குது, அது போய் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். குழந்தைங்களோட அழகாக என்ஜாய் பண்ணுங்கள், ஒரு நேச்சரோட, அதே மாதிரி ஒரு லவ்வோட, ஓகேங்களா? ஒரு லவ்வோட சமைக்கிற மாதிரி லவ்வோட குழந்தைங்களோட ஹாப்பியாக இருங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்குமே தவிர நம்ம போயிட்டு அந்த இடத்துல கடுப்பாகிட்டு எச்சல் பண்ணிங்க, நம்மளும் எச்சலாக இருந்தீங்கன்னா குழந்தைங்களும் எச்சல் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்பாட்ஸ் அதிகமாக இருக்குது, கேம்ஸ் இருக்குது, சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி பெரியவர்களுக்கு வந்து ஷூட்டிங் கேம் ஒன்று இருக்குது. அழகாக ஆர்மி எக்யூப்மெண்ட் போடுற மாதிரியே நீங்கள் ட்ரெஸ் போட்டுட்டு அழகாக நீங்கள் அத்தியார் பிடிச்சி, அதாவது ஐ மீன் அத்தியார்னா வெப்பன் சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த வெப்பன்ஸ் ட்ரைனிங் கூட இருக்குது. சும்மா டம்மி தான், ஓகேங்களா? அதை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க. பெரியவர்கள் நான் சொல்கிறது, சிறியவர்கள் வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸு, அதுக்கப்புறம் இந்த வாட்டரில் பலூன் வச்சு விளையாடுற மாதிரி அது சொல்லுவாங்க. அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல, நீங்கள் அதை பாருங்க. ஹாப்பியான லைஃப், ஹாப்பியான வாழ்க்கைகள். அதே மாதிரி குழந்தைகளோட ஹாப்பி பாருங்க. அதுக்கப்புறம்
ஏய் ஏய், சிட்டி, செங்கல்பட்டு, மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், நாட்டார்காடு, சவுத்தார்காடு, எப்ப வரைக்கும் பார்த்த வேண்டாம். நானு அருவா கம்பெல்லாம் என்னை டச் பண்ணி டச் பண்ணி டயர்ட் ஆகி போய் கிடக்கு.
ஐயா ஜாலி பாருங்க. ஐயோ சோறு போறாங்க, சோறு சோறு குடியா சோறு குடியா. குழந்தைங்களோட நல்லா விளையாடுங்க, ஹாப்பியா இருங்க, ஓகேங்களா? டூரிஸ்ட் பிளேசஸை போயிட்டு நீங்கள் மோஸ்ட்லி சில்ட்ரன்ஸ் பார்க்கை விசிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ்லாம் இருக்கு. அதே மாதிரி
ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே, தனியா கூப்பிடுறானே, என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் புள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் நீங்கள் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? டூரிஸ்ட் பிளேசஸ்னாலே நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிளானோட.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
அதே மாதிரி லீவ் டேஸில், ஹாலிடேஸில் வந்து இந்த மாதிரி போட்டிங், அழகான இந்த மாதிரி ஒரு ட்ரெக்கிங் கேம்ப்பு, அழகாக இந்த பால்லே வாட்டர் பால் வச்சு கொண்டாடுவாங்க பாருங்க. குழந்தைங்க எவ்வளோ கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். எவ்வளோ அட்வென்ச்சர்ஸோட எவ்வளோ அழகாக வாட்டர் பால்ஸ், அப்புறம் வாட்டர் கிளைம்பிங், அதுக்கப்புறம் ரோப் கிளைம்பிங், அப்புறம் ரோப் சைக்கிளிங். பாருங்களேன், எவ்வளோ சுற்றி எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு காட்சிகள் நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கீங்க. அழகாக பாருங்கள். இது ஒரு Green Thunder கூட
Let's go.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
சொல்லலாம். அந்த மாதிரி.
யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
உனக்கெல்லாம் போலீஸ்காரன் பத்தாதுடா, வேற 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 வேட்டக்காரன் தான்டா வேணும்.
அதுக்கப்புறம் பார்த்து கொண்டே வாங்க. இந்த மலை பிரதேசம் எவ்வளோ நன்றாக இருக்கிறது பாருங்க. பார்த்து கொண்டே வாங்க. இங்கே ஜென்ஸ் சைட் எல்லாமே இருக்கு, வியூ பாயிண்ட்டு. ஸோ சுற்றி முற்றி பாருங்க, எவ்வளோ நேச்சுரல் அழகான மரம், செடிகள், கொடிகள், அழகான ஒரு இயற்கை காற்று. நிறைய பேர் என்ஜாய் பண்ணியிருக்காங்க பாருங்க. எப்படி எப்படிலாம் அட்வென்ச்சர்ஸு அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க. இதுதான் சில்ட்ரன்ஸ் பார்க்கிங் என்று சொல்லுவாங்க. நீங்களும் இந்த ஏரியாவில் மோஸ்ட்லி பார்த்து கொண்டே வாங்க. உங்களுக்கு ஃபேவரட்டாக இருந்தால், இல்லை நீங்களும் இந்த இடத்துக்கு போயிருந்தா, இல்லை போக போகிற ட்ரிப்பாக இருந்தாலும் ஸோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சில்ட்ரன்ஸ் பார்க்ஸ், ஜென்ஸ் சீட்ஸ் எல்லாமே இருக்குது. அழகான அது பாருங்கள், போகிற வழியில் எல்லாமே ஃபுல்லாகவே புல் பூச்சிகள், அப்புறம் போட்டுக்கான இது பாருங்கள், போட்டிங்கான பாயிண்ட்டுகள், அதுக்கப்புறம் வாட்டர் ஃபால்ஸு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், மலை பிரதேசம். ஸோ இந்த போட்டிங் ட்ரிப் போகிறீங்கன்னா இந்த இடத்துக்கு போங்க. அதுக்கப்புறம் நீர்வீழ்ச்சி நீங்கள் பார்க்கலாம், ஃப்ளவர்ஸ், அழகான இது பாருங்கள், தண்ணீர்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதை விட்டுட்டு போகணும்னு நம்மளுக்கு ஒரு மனசு வருமா சொல்லுங்க? இதுதாங்க, இதை பாருங்க, சொர்க்கங்க, சொர்க்க பூமிங்க. <laughs> பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது பாருங்களேன். பாப்பா பாப்பா, நம்மளுக்கே ஒரு ஏதோ ஒரு தீவில வந்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. இப்போ பாருங்களேன், சன்ரைஸ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. அதே மாதிரி ஒரு மகாவீர் புத்தாவோட கோவில் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் அம்மன் கோவில் இருக்கு. போய் பார்த்துட்டு நல்ல ஒரு எமோஷ்னலாகவும் டிவோஷ்னலாகவும் நிறைய இருக்கு. ஓகேங்களா? மென்டலி ஃபிசிக்கலி எல்லாமே நீங்கள் இந்த கோவில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த பாருங்க, எவ்வளோ அம்மன் எவ்வளோ அழகாக காட்சியளிக்கிறாங்க பாருங்க. அம்மன் கோவில்கள்லாம் இருக்குது. இதுதான் வந்து சேர்வாழியன் சுவாமி திருக்கோயில். அதுக்கப்புறம் இந்த பாருங்க, எவ்வளோ அழகான பிரம்மாண்டமான இருக்கிற இடத்துல நம்ம போய் நம்ம விட்டு இருக்க முடியுமா? அதை பாருங்க, கண்ணகி சிலை மாதிரி அழகா இருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. ஓகேங்களா? இந்த இயற்கை விட்டு நம்ம போக முடியுமா சொல்லுங்க? எவ்வளோ விளையாட்டு கேம்ஸு நிறைய இருக்கு. ஓகேங்களா? செடிகள் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. இதுதான் அரசு தோட்டக்கலை, இதுதான் ரோஸ் கார்டன் வாங்க சொல்லுவாங்க. நீங்க இது உள்ள போனீங்கனாலே நிறைய ரோஸ் நீங்க பார்க்கலாம். இந்த பாருங்க, அழகான ஒரு மலைகள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
சொர்க்கங்க, சொர்க்க பூமிங்க. எவ்வளோ இது பாருங்களேன். அந்த பாருங்க, அந்த புகை மண்டலம் நீங்கள் அதை பார்க்கலாம். ஃபுல்லாகவே அந்த புகை மண்டலத்தில் இருந்த மாதிரியே நீங்கள் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். இந்த பாருங்க, எவ்வளோ அழகாக போகுது பாருங்களேன். பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இது பாருங்க. இதை விட நாம் எப்படிங்க போக முடியும்? ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி இயற்கையான சுற்றுச்சூழலை நீங்கள் பாதுகாக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அட்வென்ச்சர்ஸோட நம்ம லைக் பண்ணுங்க, அதை நம்ம அப்யூஸாக நம்ம எடுத்துக்கூடாது, சரிங்களா? இந்த பாருங்க, ரோப்பிங் கிளைம்பிங்லாம் நிறைய இருக்குது, ஆக்டிவிட்டீஸ் நிறைய பீப்புள்ஸ் வந்து இங்கே என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த கேம்ஸ் எல்லாம் நீங்கள் இது வந்து கிளாஸ், அதாவது சைனாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த கிளாஸ், அதே மாதிரி இங்கே ஒரு கிளாஸும் நீங்கள் பார்க்கலாம். அந்த கிளாஸ்லையும் நடந்து போகலாம். நிறைய ரெசார்ட் நிறைய இருக்குது. அதே மாதிரி நிறைய கேம்ஸிங் கேம் அட்வென்ச்சர்ஸ். இந்த குகைக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா அது ஃபுல்லாக அந்த மாதிரிலாம் நீங்கள் ஸ்கை பார்க் உள்ளே போனீங்களே எல்லாம் பார்த்துடலாம். இந்த பாருங்க, சைனாவில் இருக்கிற மாதிரி அந்த இது இருக்குது பாருங்க. ஓகேங்களா? ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.